நோவாவே, இந்த பூமி முழுவதும் கொடுமையினாலும் தீமையினாலும் நிறைந்திருக்கிறபடியினாலே, சீர்கெட்டு போயிருக்கிறபடினாலே இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன். உன்னுடைய குடும்பம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு பேழையை நீ உண்டு பண்ணு என்று. இந்த சித்தத்தை தேவன் நோவாவுடைய இருதயத்துல ஒரு எச்சரிக்கையாய் வைத்த உடனே கீழ்ப்படிந்து அந்த தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற அந்த வல்லமை அவருக்குள்ளே வெளிப்பட்டதுனால அசாதாரணமான ஒரு காரியத்தை அவராலே நிறைவேற்ற முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நீங்க விசுவாசத்துல ஆண்டவர் வார்த்தை உங்களுக்குள்ள வைக்கும் பொழுது, விசுவாசத்துல செயல்படும் போது வேண்டிய வல்லமையை, கிருபையை, இரக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எது சாத்தியமே இல்லை, இது நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று இருக்கிறீர்களோ, அதை கர்த்தர் நிறைவேற்றி முடிக்க அவர் கிருபை பாராட்டுவார். ஹல்லேலூயா.